மகர ராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு பலன்கள். மகர ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டிலே ராகு. வெகு பணம் வரப்போகிறது. பணம்னா பணம், காசு பணம், துட்டு, மண்ணி மண்ணி. உங்களுக்கு அப்படி பணம் தான். கொட்டைப்புட்டுச்சு நைட் இல்லை, கலக்க போகிற ஹைட் இல்லை. அந்த அளவுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பணத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்ட போறார். செம ஹாப்பியாக இருக்க போறீங்க. ஒரே ஒரு விஷயம்தான், இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு எத்தனை கோடி தந்தது? நீங்கள் நேராக போய் ஒரு பெட்டியை விரிச்சுக்கணும். விரிச்சிட்டு சனி குருவை பார்த்து கேட்கணும், கமான் குரு பகவான் கமான், ஒரு ரெண்டு கோடி கொடுங்க. கமான் சனி பகவான் கமான், ஒரு ரெண்டு கோடி கொடுங்க. ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு கோடிக்கணக்கில் கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல நேரம்னா அது இந்த நேரம் தான். ஒரே ஒரு கெட்ட விஷயம் என்ன, ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா, பன்னிரெண்டு கூடிய குரு பகவான் ஆறில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். விபரீத ராஜயோகம் அப்படின்னா என்ன ஆகும்னா, சாதாரண நிலைமையில இருந்தேன்னா இவ்வளோ பெரிய உயரத்துக்கு போவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் எப்படி இவ்வளோ பெரிய உயரத்துக்கு போ வந்தேன், என்னை எந்த டிரைவிங் ஃபோர்ஸ் என்னை கூட்டு வந்தது? மாய விசைன்னு சொல்லுவாங்க. ஒரு படத்தில் கூட அந்த பாட்டு வரும், மாய விசை. அந்த மாய விசைனா என்ன? உங்களுக்குள்ள இருக்கிற தன்னம்பிக்கையும் உங்களுடைய உழைக்கின்ற ஒரு தீரா பெருவெறியும் தான் அந்த மாய விசை. அந்த மாய விசை வந்துருச்சுன்னா உங்களை அப்படியே தள்ளிட்டு கூட்டு போய் உங்களை மேலே வச்சிரும். மகர ராசிக்காரர்களுக்கு நான் சும்மா இருந்தேன் சார், எனக்கு இதை ஆரம்பிச்சு கொடுத்தாங்க, நான் இப்போ எங்கேயோ போயிட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர் இப்படி தான் துபாயிலிருந்து வந்தார். வந்து என்ன பண்ணார், எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மா வாழ வைக்க போகிறேன், எங்கள் அம்மா ஒரு தொழிலதிபராக போகிறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா பார்த்துட்டு ஜாலியாக வீட்டில் உட்காந்து டிவி சீரியல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மளிகை கடை உட்கார வச்சு காலைல அஞ்சு மணி ஆனால் வந்து உட்கார வச்சிடறான். அந்த மளிகை கடையை ஓப்பன் பண்ணி கொடுத்தாலும் கொடுத்தான், அஞ்சு மணிக்கு மோர் பாக்கெட்டு, தயிர் பாக்கெட்டு, வாட்டர் பாக்கெட்டுன்னு வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சாங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் அந்த மளிகை கடையை நடத்தி நைட்டு பதினோரு மணிக்கு தான் கடையை மூடிட்டு போய் படுக்கிறாங்க. திரும்ப அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். இது வரமா சாபமா? நான் பாட்டுக்கு ஜாலியாக திண்ணை மேலே உட்காந்து கதை பேசிட்டு இருந்தேனப்பா, எனக்கு வாழ்க்கை தரேன் வாழ்க்கை தரேன்னு கூட்டு போய் கடையில் ஒரு கூண்டு கிளியாக்கி உட்கார வச்சிட்டியே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பண்ணுற நிறைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நானும் ஒரு சொல்லுவாங்கல்ல, என் புருஷனும் கச்சேரிக்கு போனாங்கிற மாதிரி தான் நானும் ஒரு கடை வச்சேன், நானும் ஒரு பிஸ்னஸ் பண்ணேன், நானும் வர்த்தகம் பண்ணேன், நானும் ட்ரேடிங் பண்ணேங்கிறதுக்கு தான் பெருமைக்கு தான் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலேயே அதில் ஜெயிச்சவங்களுக்கு எது தேவை? அதான் கிரகங்களுடைய ஆசீர்வாதம் தேவை. பன்னிரெண்டு கூடிய குரு ஆறில் மறைவது விபரீத ராஜயோகம். சும்மா ஒரு கடை ஆரம்பிச்சா அது என்னடா டெவலப் ஆகி பார்த்தீங்கன்னா பெட்டி கடை ஆரம்பிச்சிட்டீங்க, மளிகை கடைக்கு போய் சூப்பர் மார்க்கெட் போயிட்டீங்க, அடுத்தடுத்த லெவலில் அதே இழுத்துட்டு போயிருச்சு உங்களை. அதுதான் உங்களுக்கான நல்ல நேரம். நல்ல நேரம்ங்கிறது என்னன்னா, நீங்கள் ஒரு எஃபர்ட் போடுறீங்கன்னா அந்த எஃபர்ட்லேருந்து உங்களுக்கு ரிசல்ட் வரணும். நீங்கள் ஒரு அஞ்சு ரூபா செலவு பண்ணீங்கன்னா ஏழு ரூபா சம்பாதிக்கணும். அப்போ தான் அது உங்களுக்கான தொழில். ரொம்ப நேரமாக நான் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் குருஜி, எனக்கு ரிசல்ட்டே கிடைக்கல அப்படின்னா அது உங்களுக்கான தொழில் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு அதுலேருந்து பத்து பைசா பெனிஃபிட் வரலையோ அது உங்களுக்கான தொழில் இல்லைன்னு புரிஞ்சுக்கிங்க. எல்லாரும் ஒவ்வொரு தொழில் செய்தால் அந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்காங்க. எல்லாரும் ஒரே வேலையை செய்ய முடியாது.
உங்கள் டிசைன் வேற, ஒருத்தர் டிசைன் வேற, புரியுதா? ஒரு பிளேடு செய்கிற வேலையை ரம்பம் செய்ய முடியாது, ஒரு ரம்பம் செய்கிற வேலையை கத்தி செய்ய முடியாது, ஒரு கத்தி செய்கிற வேலையை கோடாலி செய்ய முடியாது, கோடு எல்லாம் செய்கிற வேலையை அந்த மாதிரி தான் புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஸோ அப்போது மகர ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆகி சூப்பராக இருக்க போறீங்க. அதே மாதிரி ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதுங்கிறது என்னன்னா பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது பாக்கியங்கள் பெருகுகிறது, அதிர்ஷ்டங்கள் அதிகமாகிறது. குரு பன்னிரெண்டாம் வீட்டை பார்த்துட்டு செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரியாக போகுது. மகர ராசிக்காரர்களுக்கு இன்டிமசி ப்ராப்ளம் எல்லாம் சரியாக போகுது. குரு பகவான் ரெண்டா பார்க்கிறார் சார். அந்த தனஸ்தானத்தில் ஏற்கனவே ராகு உட்கார்ந்திருக்காரு. குருவும் பார்க்கும் பொழுது குரு சண்டால யோகம் உருவாகி பணம் பல வழிகளில் வருகிறது, கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், காசு பணம் துட்டு மணி மணி, காசு உங்களுக்கு கொட்டு கொட்டுன்னு கொட்டும். காரணம் என்னன்னா குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டை பார்த்துட்டார். குரு ரெண்டை பார்த்துட்டாலே உங்களுக்கு படிப்பு வந்துடும். ஸோ மகர ராசிக்காரர்கள் மாபெரும் சிறப்பை அடைய போகிறீர்கள். தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுட்டே இருக்கணும் போல ஆசையாக இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் செய்து ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களிலும் வேள்விகளிலும் நீங்கள் பங்கு கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.